நண்பர்களே, ஏராளமான கேள்விகளை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேட்குறீங்க. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் உங்களுக்கு அந்த கேள்விகளுக்கு நம்ம ஒரு முழுமையான பதிலை சொல்கிறோம். சில நேரங்களில் எளிமையாக சின்ன சின்ன கேள்விகள் இருக்குது, அதை உங்கள் கமெண்ட்டு கீழே ஆன்சராகவும் கொடுக்குறோம். ஸோ உங்களுக்கு கேள்விகள் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் இந்த வீடியோக்கள் கீழே உங்கள் கேள்விகளை கேட்கலாம். உங்களுக்கு வெள்ளிக்கிழமை தோறும் அதற்கான பதில்கள் வரும். எளிமையாக ரொம்ப எஸ்ஆர்னோ சின்ன கேள்வியாக இருக்குது அப்பயே பதில் சொல்ல முடியும்னா கமெண்ட்லேயே கீழே நாங்கள் பதிலும் கொடுக்குறோம். தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை பாருங்கள். வணக்கம்.
சார், கிருஷ்ணன் ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்குறாரு, பீரியட் டைமில் சேர்ந்து இருக்கலாமா, கரு தங்குமா சார் சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாரு.
மாதவிலக்கு வர்ற டைமில் சேரலாமா? கண்டிப்பாக சேரலாம். பொதுவாக வரலாற்று ரீதியாக இதில் நிறைய பயம் இருக்கும். சென்னையை சேர்ந்த மயிலாப்பூர்லேருந்து ஒரு தம்பதிகள் போய் அமெரிக்காவுக்கு போயிட்டு அங்கேயும் மாமியார் கூட இருக்கிறாங்க. வீட்டுக்குள்ளே விட மாட்டாங்க. குளக்கடையில் சென்னையில் உட்கார வச்சுருவாங்க. வீட்டுக்குள்ளே விட மாட்டாங்க. சமையல் பாத்திரங்களை தொட விட மாட்டாங்க. இது இந்தியா ஃபுல்லாகவே இருக்குது. அமெரிக்காவில் என்ன பண்ணிட்டாங்கன்னா பால்கனியில் உட்கார வச்சிட்டாங்க. அங்கே பயங்கர குளிர் இருக்கும், மைனஸ் ஒன் டிகிரி ரெண்டு டிகிரியில் இருக்கும். பக்கத்து வீட்டுக்காரங்க இதை பார்த்துட்டு ஃபோன் பண்ணி போலீஸ் எல்லாம் வந்து பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு அமெரிக்காவில். இது பெரிய பத்திரிகையிலெல்லாம் அந்த டைமில் வந்தது. இது எப்படி நமக்கு பழக்கத்தில் வந்தது அப்படின்னா, வரலாற்று ரீதியாக நம்ம வந்து மனிதன் குரங்குலேருந்து வந்துக்கிட்டு இருந்த டைமில் காடுகளில் மனிதன் வசிக்கும் போது ஒரு மாதவிலக்கு வரக்கூடிய பெண் அந்த பிளட்டு ஸ்மெல் வந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்க விலங்குகளை ஈர்க்கக்கூடும். சிங்கம் புலி எல்லாம் அந்த ஸ்மெல்லை ஈஸியாக பிடிச்சிரும். ஸோ அந்த பெண் கூட இருக்கவங்களுக்கு சேர்ந்து அப்போ ஆபத்து இருக்குது. அந்த அப்போ அந்த பெண்ணை பாதுகாப்பாக வச்சுட்டு தான் வேட்டைக்கு போவாங்க. குகைக்குள்ளேயோ இல்லை எங்கேயாவது ஒரு பாதுகாப்பாக வச்சுட்டு வேட்டைக்கு போவாங்க. அது எதுக்காக இதை பண்ணுறோன்னே தெரியாமல் தொடர்ச்சியாக இதை மனிதர்கள் பண்ணி அந்த மாதவிலக்கு வர்ற பெண் வந்து ஒரு தீட்டு. நம்ம தமிழ்நாட்டில் வந்து ஒரு ஒரு ஊரில் இந்த வழக்கம் இருக்குது. ஒரு கிராமத்தில் வந்து தனியாக மாதவிலக்கு வர்ற பெண்களுக்குன்னு தனியாக ஒரு ஊரை விட்டு தாண்டி ஒரு கட்சி பாலடைஞ்ச கட்டத்தில் விட்டு போயிடுவாங்க பொண்ணுங்களை. பாவம் அவங்களுக்கு தண்ணி கூட கிடைக்காது. யாராவது போகிறவங்க வரவங்க அந்த பக்கம் போகிறவங்க ஏதாவது உதவி பண்ணாதான். இந்த மாதிரியான மூடத்தனங்கள் இன்னும் கூட இருக்குது, இந்தியா முழுவதும் இருக்குது. போன வாரம் நாங்கள் ஒரு பெரிய வெபினார் நடத்தினப்போ வட இந்தியாவில் என்ன நடக்குது அப்படின்னு அங்கே இருக்க டாக்டர்ஸும் பேசினாங்க. இதே மாதிரி பூஜை அறைக்குள்ளே போகிறதுல பிரச்சனை, பல்வேறு குழப்பங்கள். ஏன்னா இந்த மாதவிலக்கு என்பது ஒரு தீட்டு. இந்த நேரத்தில் உணவுகளை தொட்டால் கெட்டு போயிடும், செக்ஸ் பண்ணால் கணவருக்கு ஜன்னி நோய் வந்துடும், பூஜை அறைக்குள்ளே போகக்கூடாது, இப்படி பல்வேறு விதமான மூட நம்பிக்கைகள் நமக்கு இருக்குது. அதனால் அவை உண்மையல்ல, விஞ்ஞானபூர்வமாக அதெல்லாம் ஒன்றும் இல்லை. மாதவிலக்கு என்பது ஒரு இயல்பான விஷயந்தான். அந்த நேரத்தில் உறவு வச்சுக்கிறதுனால எந்த தீங்கும் வராது. இரண்டாவதாக அந்த நேரத்துலையும் கருத்தரிக்கலாம். ஆனால் அந்த வாய்ப்பு மிக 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 நெக்லிஜிபிள், ரொம்ப குறைவு. பொதுவாக மாதவிலக்கு டைமில் கருமுட்டைகள் வெளியே வராது. ரொம்ப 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 ரேரஸ்ட் பாசிபிலிட்டி அதில் இருக்குது. மற்றபடி அது சேஃப் பீரியடில் அது வரும். கருத்தரிக்காமல் இருக்கிற டைமில் அந்த மா அந்த டைமை மாதவிலக்கு வர்ற டைமை சேர்த்துக்குவாங்க. ரொம்ப அக்கேஷனலாக அப்படி கருத்தரிக்க வாய்ப்பு இருக்குது.
சார், இன்னொரு சப்ஸ்கிரைபர் கேட்குறாங்க, சார் எனக்கு வந்து என்னோட கணவருக்கு நாற்பது வயசு ஆகுது, எங்களுக்கு கல்யாணம் ஆகி பதினோரு வருஷம் ஆகுது. இப்போ சமீப காலமாக வந்து எங்களுக்கு நாங்கள் செக்ஸில் ஈடுபடும் போது விரைப்புத்தன்மை திடீர்னு வந்து கம்மியாயிடுது, இது என்ன ப்ராப்ளம்னு கேட்குறாங்க.
ஆண்களுக்கு வந்து ஒரு நாற்பது நாற்பத்தைந்து வயதில் ஆண்மை குறைவு வர்றது ரொம்ப காமனாக பார்க்க முடியும். ஏராளமான காரணங்கள் இருக்குது. இந்தியா வந்து சர்க்கரை நோயினுடைய தலைநகரம். இந்தியாவில் தான் உலகத்திலே அதிகமான சர்க்கரை நோயாளிகள் இருக்கும். அறுபது சதவீதம் சர்க்கரை நோயாளிகள் ஆண்கள் ஆண்மை குறைவுக்குள்ளே வந்துடுறாங்க. பிபி பிபி சாப்பிட்ற மருந்துகள், காக்கா வலிப்பு அதுக்கான மருந்துகள், மன அழுத்தம் அதுக்கு சாப்பிட்ற மருந்துகள், பல நோய்கள் அதற்கான மருந்துகளும் ஆண்மை குறைவு உண்டு பண்ணும். மன அழுத்தம், பதட்டம், உங்கள் உறவுகளுக்குள்ள பிரச்சனை, சண்டைகள், சோஷியல் காரணம், ஆஃபீஸில் ஒரே பிரச்சனை, ரெஸ்ட்லெஸ்ஸஸ், தொழிலில் நஷ்டம், இப்படி ஏராளமான காரணங்கள். மன ரீதியான காரணங்கள், உடல் ரீதியான காரணங்கள். உடல் ரீதியான காரணங்கள்லாம் இரத்த குழாய்களில் பிரச்சனை, ஆணுறுப்பில் ஹார்மோன் பிரச்சனை, நரம்புகள் பாதிப்பு, மன அழுத்தம், பதட்டம், ஆணுறுப்பில் பிரச்சனை, பைரோனி டிசீஸ் போல் ஆணுறுப்பில் பிரச்சனை, மெட்டபாலிக், இப்படி ஏராளமான காரணங்கள் இருக்குது. இதில் என்ன நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியதுன்னா, ஆண்மை குறைவு வருவது இந்த வயதில் ஹார்ட் அட்டாக் வர்றதுடைய முன்னோடியாக நம்ம கருதணும். ஏன்னா ஹார்ட்டும் ஆணுறுப்பும் வந்து ட்வின்ஸு. முதல்ல ஆணுறுப்பு பாதிக்கப்படும், அடுத்து வந்து ஹார்ட்டு பாதிக்கும். அதனால ஆண்மை குறைவு வந்தவர்கள் ஒரு ரெண்டு மூணு வருஷத்தில் ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கான வாய்ப்புகள் பல மடங்கு அதிகம். அதனால் நம்ம என்ன பண்ணணும்னா முதல்ல இதை சரி செய்யணும். ஆண்மை குறைவை சரி செய்து கொண்டு ஹார்ட் அட்டாக்கை தடுக்கணும். அதனால் உங்கள் கணவரும் நீங்களும் சேர்ந்து ஒரு பாலியல் மருத்துவரை பாருங்கள். கண்டிப்பாக இந்த பிரச்சனையை முழுமையாக சரி பண்ணலாம்.
சார், பாலாஜி அப்படின்னு ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்காரு, கருத்தடை மாத்திரைகள் எங்கே கிடைக்கும்? இதே மாதிரி நமக்கு வர கால்ஸ்ல நிறைய பேர் கேட்குறாங்க சார், கருத்தடை மாத்திரை அவ்வளோ ஈஸியாக கிடைக்குமான்ற மாதிரி.
கருத்தடை மாத்திரைகள் வந்து கிராமங்களில் நீங்கள் இருந்தீங்கன்னா நகரங்களையும் கிடைக்கலாம். பிரைமரி ஹெல்த் சென்டர்ஸில் மாலா டி அந்த காலத்தில் அது கொடுத்துருந்தாங்க, இப்போ வேறு எதுவும் கொடுக்குறாங்களான்னு தெரியல. அங்கெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா இந்திய அரசாங்கம் கருத்தடை மாத்திரைகளை இலவசமாகவே கொடுக்குறாங்க. அது கொஞ்சம் ஸ்ட்ராங்கான டோஸாக இருக்கும். ப்ரைவேட்டாக நாங்கள் வாங்கிக்கிறோம் அப்படின்னா ஃபெமிலான் போன்ற மருந்துகள் மெடிக்கல் ஷாப்பில் தான் கிடைக்கும். கருத்தடை மாத்திரைகள் மெடிக்கல் ஷாப்பில் கிடைக்கும். அதை எப்படி பயன்படுத்துறது அப்படின்றத நீங்கள் மருத்துவரோட பேசி பயன்படுத்தணும். ஏன்னா முதல் மாதம் பயன்படுத்தும் போது எடு எடுத்த உடனே அது பயன்படாது. முதல் பதினைந்து நாட்களுக்கு நீங்கள் ஆணுறை போல் எதையாவது பயன்படுத்தணும். ரெண்டாவது, வாந்தி, லூஸ் மோஷன், வேறு ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா மாத்திரை நீங்கள் போகிறீங்க, கொஞ்ச நேரத்தில் வாந்தி எடுத்துட்டிங்கன்னா மாத்திரை வேலை செய்யாது. அந்த மாதம் கருத்தரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ நீங்கள் வந்து ஆணுறை அணிகிறதோ அந்த நேரத்தில் வேறு ஒரு ப முறையும் சேர்த்து பயன்படுத்தணும். அதே மாதிரி கருத்தடை மாத்திரைகளை கொஞ்சம் வயசானவங்களாம் பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா ஒரு ஒரு ஜென்ரல் செக்கப் பண்ணிக்கணும். டாக்டர்ஸ் ஒரு ஜென்ரல் செக்கப், கைனகாலஜிஸ்ட் ஒரு செக்கப் பண்ணிவிட்டு அப்புறம் நீங்கள் இந்த க கருத்தடை மாத்திரைகள் பயன்படுத்தும் போது ஆபத்து இல்லை. நாமளே போய் வாங்கி பயன்படுத்துறது, ஒரு ஒப்பீனியன் வாங்கிக்கிட்டு பயன்படுத்துறது நல்லது.